Today headlines. Iran மீதாக தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலின் முடிவு. மாவோ அமைப்பினரை இலக்கு வைத்த இந்திய இராணுவம் பதினெட்டு பேர் பலி. இஸ்ரேலின் பதிலடியை எதிர்பார்த்து ஈரானி கடற்படை மேற்கொண்டுள்ள நடவடிக்கை. யாரும் பயன்படுத்தாத ஆயுதத்தை கையில் எடுப்போம், ஈரான் கடும் தொனியில் எச்சரிக்கை. செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஈரானின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க தயாராகி வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் எதற்கும் தயாராகவே இருப்பதாக ஈரானும் கூறியுள்ளதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இன்னொரு முறை இஸ்ரேல் தங்களை தாக்கினால் இதுவரை யாருமே பயன்படுத்தாத ஆயுதத்தை கையில் எடுப்போம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. ஈரான் தளபதி கூறுகையில், நாங்கள் எங்களால் என்னவெல்லாம் முடியும் என்பது குறித்து ஆய்வு செய்கிறோம். பல ஏவுகணைகளை ட்ரோன்களை ஏவுவது ஒரு பதிலடி இருக்கும். சரியான நேரத்தில் மிக பெரிய அளவில் பதிலடி கொடுக்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்றார். முன்னதாக நேற்று இஸ்ரேல் இராணுவ தலைவர் ஹெர்சி ஹெலவி அளித்த பேட்டியில், ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம், பிரதமர் நெத்தன்யாகுவின் முடிவுக்காக காத்திருக்கிறோம் என்று கூறியிருந்தார். ஈரான் தாக்குதல் தொடர்பாக இன்று இஸ்ரேல் பிரதமர் தனது அமைச்சரவை கூட்டத்தை நடத்த உள்ளார். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடத்தும் இரண்டாவது கூட்டம் இதுவாகும். இதுவரை பதில் தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காத நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இஸ்ரேல் தன்னை தற்காத்து கொள்ள தேவையான அனைத்தையும் செய்யும் என்று நெத்தன்யாகு அமெரிக்க உயர் அதிகாரி ஸ்டீவ் ஸ்காலிஸுடனான தொலைபேசி உரையாடலில் கூறியதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதில் ட்ரோனுக்கு பதிலடி கொடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என தீவிரமாக ஆலோசனை நடைபெற்றது. இருப்பினும் அதில் முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அறிய முடிகிறது. இஸ்ரேலின் பதிலடியை எதிர்பார்த்து ஈரானின் கடற்படை ஈரானிய வணிக கப்பல்களை செங்கடலுக்கு அழைத்துச் செல்வதாக அந்நாட்டின் கடற்படை தளபதி ஷஹ்ராம் இரானி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜமரான் போர்க்கப்பல் ஏடன் வளைகுடாவில் உள்ளதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மற்ற நாடுகளின் கப்பல்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல ஈரான் தயாராக இருப்பதாகவும் ஷஹ்ராம் இரானி கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் தயாராகி வருவது குறித்து இன்று பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீண்டும் இஸ்ரேலின் போர் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. ஈரானிய படையினருடன் ஹவுதி படையினர் இணைந்து இஸ்ரேலுடன் தொடர்புடைய சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியதால் உலக வர்த்தகத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் சத்தீஸ்கரின் காங்கர் மாவட்டத்தில் மாவோ அமைப்பினருக்கும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் மூன்று இந்திய பாதுகாப்பு படையினரும் காயமடைந்ததாக இந்திய இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி இந்திய மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மாவட்டத்தில் அறுபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறிப்பிட்ட உளவுத்துறை தகவல் அடிப்படையில் கூட்டு நடவடிக்கை ஏப்ரல் பதினாறு அன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது மாவோ அமைப்பினர் இந்திய படையினரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துள்ளனர். இதனை அடுத்தே பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தெளிவான முடிவை இஸ்ரேல் முடிவு செய்துள்ளதாக பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் செய்தியாளர்களிடம் பேசிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் ஆளில்லா விமானம் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முடிவை இஸ்ரேல் எடுத்துள்ளது என்பது தெளிவாகிறது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலியர்கள் உடனே பதில் தாக்குதல் நடத்தாவிட்டாலும் அவர்கள் பதிலடி கொடுக்க தயாராகிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரித்தானியா ஈரானுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.